வாழ்வின் ஓட்டம் காலால் நடந்தது சில காலமே. கால் மனம் ஓடுவது வாழும் காலமே. அடுத்தவரை மிஞ்ச நினைத்து ஓட்டம். அனுதினம் வாழ்வுக்கு ஓட்டம். ஓடுகையில் உன் சூழல் மறப்பாயே. ஓட்டம் உடல் உடல் தளர்விலே தடைப்படுமே. எதற்கு, ஏன், எப்படி இடமில்லை. எந்த வினாவுக்கும் பதில் இல்லை. நிதானி, ஓர் கணம் யோசி, ஒரு நொடி நினைக்கல்ல மற்றவர்க்கே ஓடுகிறாயே. ஏக்கம், பொறாமை, அடங்கா ஆசை ஏன் இந்த மூச்சிறைக்கும் நிற்கா ஓட்டம்? ஓர் சாண் வயிற்றுக்கு ஓர் பிடி உணவு, ஓர் உடம்பு தேவையும் சிறிதே. ஆறமர இயற்கையுடன் இயைந்து ஆனந்த சூழலை அரவணைத்தே நிதானித்து வாழ்ந்திட பழகிடு. நின் ஆவி அடங்கையிலே புவியிலே ஓடி ஓடியது ஏதும் வாராதே. புவியில் உன் ஆத்மா ஓடிடுமே.